Welcome to Sakthi Vlogs. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற Narthamalai. ஆமாம், அந்த மலையோட ஹிஸ்ட்ரி, அந்த மலையை பற்றி சில சில மேட்டர்லாம் இருக்குது. அதனால் மலைக்கு வந்திருக்கோம். அதை போய் நேராக போய் பார்ப்போம். ஆக்சுவலாக மலைக்கு வர்றதுக்கு மொத்தம் மூணு பாதை இருக்குது. இது வந்து இந்த குளத்துக்கு அடியில் இருக்கிற பாதை. அந்த சைடில் ஒரு பாதை இருக்குது. அந்த சைடு வந்து சேஃப்டி இல்லாதனால இங்கே நாங்கள் வண்டி வைக்கல. இதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த மலைக்கு பேக் சைடில் ஒரு பாதை இருக்குது. ஸோ வேணும்னா இந்த பாதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மலை. பார்ப்போம். இந்த மலையோட வரலாறு என்னென்னா, நாரதர் வந்து இந்த மலையில் தவம் செஞ்சுருக்காராம். அது போக நாரதர் ஒரு டைமில் இந்த மலையை வந்து சுற்றி வந்தாராம். அதனால் இந்த ஊருக்கு வந்து நார்த்தாமலைன்னு பேர் வந்துச்சாம். அதுபோக இன்னும் ஒரு ஒரு சின்ன மேட்ரு ஒன்று இருக்குது. என்னென்னா, நார்த்தாமலையை வந்து நகரத்தார் மலைன்னு சொல்கிறாங்க.
கொஞ்சம் ஸ்லிப் ஆனோம்னா அவ்வளோதாங்க, அப்படியே கீழே போயிடுவோம். பிடிச்சிக்கிறது கூட எதுவுமே கிடையாது.
இந்த மலையை சுற்றி அஞ்சு மலை இருக்கும். இது ஒரு மலை, இங்கே ஒரு மலை, இப்படி அடுக்கடுக்காக லைன் பை லைனாக மலை இருக்கும். அந்த மலை தான் வந்து இந்த கடம்பன் மலையாக சம்திங் ஏதோ. இப்போ நம்ம போகிறது வந்து Narthamalai. இந்த மலையில் தான் ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குது.
சிவன் வந்து தண்ணிக்கு அடியில் இருப்பார். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே தண்ணிக்குள்ளே தான் இருப்பார். மகா சிவராத்திரி அன்னைக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த தண்ணியை வெளியில் எடுத்து போட்டுட்டு சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்தோம்னா இதை நம்ம பார்க்கலாம்.
மலை ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஆனால் லைட்டாக மூச்சு வாங்குது. படிக்கட்டுலாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பாறை தான், பாறை மேலே தான் ஏறி போகணும்.
கொஞ்சம் தூரம் ஏறி போன உடனேயுமே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம்னா பிள்ளையார் கோவில். அந்த பிள்ளையார் கோவிலுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக குளம் மாதிரி இருக்குது. அதான் சொன்னேன்.
அந்த சுனைக்கு உள்ள அடியில் தான் வந்து குகை மாதிரி நோண்டி உள்ளே வந்து சிவன் கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அது இப்போ யாருக்குமே தெரியாது, ஏன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்கனால. வருஷத்தில் ஒரு டைம் சிவராத்திரி டைமில் மட்டும்தான் போகும்போது தான் அந்த சிவனை பார்க்க முடியும். நல்லா நிறையா இருக்குது தண்ணி, தழும்ப தழும்ப.
ஃபுல்லாக வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால சுத்தமாக தெரியலையா. சிவராத்திரி அன்னைக்கு வந்தோம்னா அப்போ வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா அந்த டைமில் பிளான் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சரி வாங்க அப்படியே மேலே போயிட்டு கோயிலை பார்த்துட்டு வரலாம். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த கோவிலை பார்த்து தான் ஒரு இன்ஸ்பயர் ஆகிட்டு தான் அந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டுறதுக்கு இங்கே வந்து இங்கே உள்ள பாறைகளை உடைச்சி அந்த கல்லை தான் எடுத்துகிட்டு போய் கட்டியிருக்காங்க. ஏன்னா தஞ்சாவூர் சுற்றி அறுபது எழுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு பாறையே கிடையாது, மலைகளே கிடையாது. சாத்தம்பூதின்னு சொல்லக்கூடிய இளங்கோவதியார் அவர் தான் அந்த கோவிலை ஃபர்ஸ்ட் கட்டியிருக்காரு. இந்த கோவிலை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா கிபி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டியிருக்காங்க. பல்லவ மன்னர்கள் அவங்களோட ஆட்சி டைம்ல தான் கட்டி ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. காலப்போக்கு ரொம்ப இயற்கை சீற்றம் மழை பெஞ்சதுனால அந்த கோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகி இடிஞ்சிருக்கு. மல்லன் விடுமன் என்பவர் வந்து பின்வரும் காலகட்டத்தில் வந்து இதை எடுத்து புதுப்பிச்சிருக்காரு. காலப்போக்கில் வந்து விஜயாலய சோழீஸ்வரம் என்று கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் சிலை சிலை இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சன்னதி மட்டும்தான் இருக்குது. உள்ள சாமி சிலைகள்லாம் எதுவுமே இல்லை, வெறும் எம்டியாக இருக்குது. உள்ளக்க எல்லா இடத்துலையும் பார்த்தா அப்படி தான் இருக்குது.
சிவன் மட்டும்தான் இருக்காரு. வெளியில பார்த்தீங்கன்னா துவாரபாலகர் ரெண்டு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். இங்கே சிவன் சிலை இருக்கு. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட குகை கோவில் கட்டியிருக்காங்க.
இது வந்து ஒரே பாறை, அதாவது இது இது பேர் வந்து தாய்ப்பாறைம்பாங்க. அந்த பாறையை உள்ளே குடஞ்சி உள்ளக்க வந்து ஒவ்வொரு சிலைகளுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க.
सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।
ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.